Episode தொன்னூற்றொன்று. அரசியின் சிரிப்பு. அரண்மனையில் விழாவின் போது அரசி மகிழ்ச்சியாக சிரிக்க, அவள் சிரிப்பின் அலைகள் மக்களை மகிழ்ச்சி அடையச் செய்கிறது. அரசன் அவளுடைய சிரிப்பை பாராட்டினாலும், சில அமைச்சர்கள் அதில் புதிர் காண்கிறார்கள். இதை தெரிந்து கொள்ள தெனாலி ராமனின் புத்திசாலித்தனத்துக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. தெனாலி அரசியின் சிரிப்பின் உண்மையான காரணத்தை ஆராய, அரண்மனை வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வையும் கவனிக்கிறான். சில நாட்களில் அவன் உண்மையை புரிந்துகொள்கிறான். அரசி சிரிக்கும்போது அவளின் மனம் மகிழ்ச்சியில் இருக்கவில்லை, ஒருவிதமான கடமையாக அது நடக்கிறது. தெனாலி இதை நிரூபிக்க, மக்களை சிரிக்க வைக்கும் ஒரு தனிப்பட்ட நிகழ்வை ஏற்பாடு செய்கிறான். அதில் மக்களும் அமைச்சர்களும் கலந்து கொள்ள, அரசியும் அந்த நிகழ்வை நேரில் காண சம்மதிக்கிறாள். தெனாலி தனது நகைச்சுவையால் அனைவரையும் சிரிக்க வைக்கிறான். ஆனால் அரசியின் சிரிப்பில் உண்மையான மகிழ்ச்சி இல்லாதது தெளிவாகத் தெரிகிறது. இதை பார்த்து அரசன் ஆச்சரியமடைகிறான். தெனாலி அரசியை நேரடியாகக் கேட்டபோது, அரசி உண்மையை கூறுகிறார். சிறு வயதில் அரசி தன் உண்மையான சிரிப்பை வெளிப்படுத்துவதற்கும், தனது உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கும் பயந்திருந்தாள். அரச வாழ்க்கை மற்றும் விதிகளால் அவள் மகிழ்ச்சி தோற்றமளிக்க வேண்டிய நிலையை அடைந்துவிட்டாள். தெனாலி இதை மாற்ற ஒரு யோசனை செய்கிறான். அரசியின் சிறு வயதில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை அவள் நினைவுபடுத்தும்படி செய்கிறான். அதில் அவள் ஒரு சிறிய குறும்பு செய்தாள், அதனால் அரசவீட்டில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. இதை நினைத்தவுடன் அரசி தன்னிடமிருந்து ஒரு கட்டுப்பாடற்ற சிரிப்பை வெளியிடுகிறாள். அந்த சிரிப்பு நேர்மையானதாயிருப்பதை அனைவரும் உணர்கின்றனர். மக்கள் மத்தியில் மகிழ்ச்சி பரவுகிறது. அரசியின் உண்மையான மகிழ்ச்சி அனைவரையும் தீவிரமாக மகிழ்விக்கிறது. அரசன் இதற்கு பெருமை கொள்கிறான், மற்ற அமைச்சர்களும் ஆச்சரியமடைகிறார்கள். இப்போது அரசி ஒரு புதிய முடிவெடுக்கிறார். அவள் இனி தன் உண்மையான உணர்வுகளை மறைக்க மாட்டாள். மக்களும் மந்திரிகளும் அரண்மனைக்குள் அனைவரும் உண்மையான மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்று திட்டமிடுகிறாள். தெனாலி தனது கடமை முடிந்ததை உணர்ந்து தன் வழியில் சென்று விடுகிறான். ஆனால் அவன் போகும் போதே அரசியின் உண்மையான சிரிப்பின் ஒலியை கேட்டுக்கொண்டே செல்கிறான். அது அரசியின் சுதந்திரத்தின் அடையாளமாக மாறியுள்ளது.